SUPER TV, இது நம்ம ஊர் டிவி.
நேயர்களுக்கு வணக்கம். பிறந்த நாள் கொண்டாட்டம் என்ற அற்புதமான ஒரு நிகழ்ச்சியில் உங்களோடு சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. என்ன பிறந்த நாள் கொண்டாட்டம் என்ன சார்? நம்ம சூப்பர் டிவியில் டாப்பில் ஸ்க்ரோலிங்கில் பார்த்துருப்பீங்க. ஜனவரி மாதம் பிறந்தவங்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு மாதமும் பிறந்தநாள் பரிசு ஒரு புது கான்செப்டை சூப்பர் டிவியில் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதம் ஜனவரி மாதம் பிறந்தநாள் கொண்டு வர்றவங்களாம் உங்கள் பேர், உங்களுடைய ஃபோன் நம்பரு, முகவரி எல்லாத்தையும் சூப்பர் டிவியில் சொல்லுங்கள். இந்த மாத கடைசியில் உங்களுக்கு குலுக்கல் முறையில் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அழகிய பரிசுகள் தர்றோம். எத்தனை பேர்? 5 பேர் எடுக்கிறோம். அந்த 5 பேரையுமே ஒவ்வொரு மாதமும் ஒரு ஸ்பான்சர் மூலமாக நம்ம நேயர்களுக்கு அற்புதமான பரிசுகள் தரோம். இன்றைக்கி நல்ல அற்புதமான ஸ்பான்சர் நமக்கு குரு மினரல் வாட்டர்னு சொல்லி திரு குரு அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார்கள். நம்முடைய சூப்பர் டிவிக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளவர். சொன்ன உடனே ஜனவரி மாதமாக நான் தரேன் பரிசுன்னு சொல்லி முன் வந்திருக்கிறார். முதலில் அவருக்கு நம்மளுடைய சூப்பர் டிவி சார்பில் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது அந்த பரிசு குலுக்கல் அந்த நிகழ்ச்சி தான் இப்பொழுது ஒளிபரப்பாகிட்டு இருக்கிறது. இந்த பரிசு குலுக்கல் ஃபுல்லாக எங்கிட்ட பேர், அவங்க ஃபோன் நம்பரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணவங்க, அந்த ஸ்க்ரோலிங்கை பார்த்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணவங்க பேர், அட்ரஸ்ஸு, செல் நம்பர் எல்லாம் இதில் போட்டு சுருட்டி வச்சுருக்கோம். இப்போ அந்த நிகழ்ச்சி நமக்கு ஸ்பான்சர் திரு குரு மினரல் வாட்டர் உரிமையாளர் திரு குரு அவர்களே அந்த 5 பேருமே தேர்ந்தெடுக்க போகிறார். அந்த 5 பேருமே பரிசுக்குரியவர்கள். அவருக்குரிய பரிசுகளை வந்து நீங்கள் எப்போ வாங்கிக்கலாங்கிறதையும் நீங்கள் டாப்பில் ஸ்க்ரோலிங்கில் பார்க்கலாம். இப்போ முதல் நேர முதல் பரிசு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறார் திரு குரு அவர்கள். ஆஹா, நல்லா கொடுக்குறாருயா. பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஒரு வயசான ஆள்கிட்ட கொடுக்காருங்க.
ஜான்சி ராணி.
ஜான்சி ராணி, ஜான்சி ராணி அம்மா பார்த்துருக்கீங்களா? பரிசு குழுக்களில் இந்த ஜனவரி மாதம் நீங்கள் பிறந்திருக்கீங்க, நீங்களே அதிர்ஷ்டசாலியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க. ஜான்சி ராணி 30/1/1976.
அது இன்னைக்கு பிறந்தது, இன்னைக்கு குழுக்களில் இன்னைக்கு பிறந்தது.
அவங்க ஆமாம், இன்றைக்கி குழுக்களில் இன்றைக்கே பிறந்திருக்காங்க. பாருங்களேன், பாருங்கள், ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
முதல் பரிசு அது.
ஆனால் நீங்கள் அவங்களுக்கு டபுள் பரிசு கூட கொடுத்துடலாமே. நேர்களே, 8754173404 ஜான்சி ராணி அம்மா, அண்ணாமலையார் மில், பிள்ளையார் நத்தம் பகுதியை சேர்ந்த ஜான்சி ராணி அம்மா இன்றைக்கி பிறந்து இன்றைக்கே நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கீங்க. சூப்பர் டிவி மூலமாக உங்களுக்கு இரட்டிப்பு பரிசு இல்லாட்டியும் இரட்டிப்பு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இப்போ அடுத்த நேயர்.
இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆமாம், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அடுத்த பிறந்தநாள் நேயர் யார் பார்த்துருவோம். ஆஹா, அடாடாடா, பாருங்க, என்ன ஒவ்வொன்றுமே பரிசு தான். நம்ம சூப்பர் டிவியில் ஒவ்வொரு முறையுமே வித்தியாசப்படுத்தி தான் எங்களுடைய நிறுவனத்தினுடைய ஐயா, எங்களுடைய சொல்லுங்கள், வெற்றிவேல் அடுத்த நேயர், பரிசுக்குரிய நேயர்.
வெற்றி வேல்.
அவர் எப்போ ஜனவரி மாதம் 26ஆம் தேதி பிறந்திருக்கார். 86 43 05 76 77, பர்மா காலனி, குள்ளனம்பட்டி பகுதியை சேர்ந்த வெற்றிவேல் பரிசுக்குரியவர், இரண்டாவது நேயர். மீண்டும் அவருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday.
அடுத்த நேயர், மூன்றாவது நேயர், நல்ல அதிர்ஷ்டசாலி நேயர் யார்?
கார்த்திக்.
எம் கார்த்திக், 24ஆம் தேதி பிறந்திருக்கார். ஜனவரி 24ஆம் தேதி 2001 9488639723, செட்டிநாயக்கன்பட்டி பகுதியை சேர்ந்த கார்த்திக் மூன்றாவது அதிர்ஷ்டசாலி. Very good. அடுத்து நான்காவது அதிர்ஷ்டசாலி பாருங்க, பிறந்த உடனே உங்களுக்கு வந்து வீடு தேடி பரிசு தர்றோம்.
வினோத்குமார்.
வினோத்குமார் நாலாவது அதிர்ஷ்டசாலி. வினோத்குமார் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி பிறந்திருக்கார். 9842269392, வெள்ளையன் ஆசாரி சந்து, திண்டுக்கல். வெள்ளையன் ஆசாரி சந்தையை சேர்ந்த வினோத்குமார், நீங்கள் நான்காவது அதிர்ஷ்டசாலி. இன்னும் ஒருத்தர் இருக்கார், ஐந்தாவது அதிர்ஷ்டசாலியும் தேர்ந்தெடுத்துருவோம். ஆஹா, பார்த்துட்டே இருக்கும்போது தோணுது பிப்ரவரி மாதம் வந்துடுச்சு. இன்னைக்கு 30ஆம் தேதி, 31 முடிஞ்சால் திரும்ப பிப்ரவரி வந்துடும் இல்லையா? பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களுக்கும் பரிசு இருக்குது.
சிறு குழந்தை நைனிகா.
நைனிகா, அடே அப்பா, 23/1/2022 பிறந்திருக்காங்க. அந்த குட்டி குழந்தைக்கு நைனிகாவுக்கும் 3 வயசுக்கு பரிசு இருக்குது. கிழக்கு ரத வீதி 9944833776. இந்த நைனிகாக்கும் அந்த குழந்தைக்கும் அதிர்ஷ்டசாலியாக வந்திருக்காங்க ஜனவரி மாதம் பிறந்ததுக்கு, அவங்களுக்கும் பரிசு. 5 பேர் எடுத்தாச்சா குரு? அருமை அருமை. இந்த 5 பேருக்குமே பரிசுகளை அள்ளி அள்ளி தருபவர்கள். அது ஏன்னா அதுக்கு மனசு வேணும். அந்த மனசு நிறைஞ்ச மனசு தான் எங்களுடைய குரு மினரல் வாட்டர் உரிமையாளர். இப்போது இந்த நிகழ்ச்சிக்கு அவர் நேரடியாக வந்து இந்த குழுக்கள்லையும் கலந்துருக்காரு. அதனால் நம்மளுடைய சூப்பர் டிவிக்கு என்ன சொல்ல வர்றாரு கேட்போம். வணக்கம் சார், இந்த பரிசு குழுக்களை பற்றி எங்கள் நேயர்களுக்கு சொல்லுங்கள். ஆ ஆ ஆ ஆஹா,
SUPER TV நேயர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். தொடர்ந்து சூப்பர் டிவியில் நிகழ்ச்சியில் கண்டுகளிங்க.
ஆ,
உங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பிறந்தநாள் பரிசு காத்திருக்கு.
நான் வருஷம் பூரா நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன்.
வருஷம் பூராமும் பிறந்தநாள் பரிசு தர்றோம்.
ஆ
பிறந்தநாள் பரிசுங்கிறது தலைவர்களுக்கு மட்டும் இல்லை, மாதந்தோறும் பிறக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் பிறந்தநாள் பரிசு வழங்கப்படுகிறது.
ஆ ஆஹா, அருமை அருமை.
சூப்பர் டிவியை தொடர்ந்து பாருங்கள்.
ஆஹா, பார்த்தீங்களா, நம்ம சொல்ல வேண்டியது பூரா அவரே சொல்லிட்டார். வருஷம் பூரா தரேன்ட்டார். முதல்ல அவரு கை கொடுத்துருவோம். முதல்ல நான் நினச்சேன் ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, இந்த வருஷம் பூரா தரேன்யா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாப்போம், அடுத்தது இந்த பிப்ரவரி மாதம் வரப்போகுது. அதில் பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பாக பரிசுகள் உண்டு. நீங்கள் நம்மளுடைய சூப்பர் டிவியை பாருங்கள், டாப்பில் அதில் பரிசுக்குரியவர்கள் பேரை வரப்போது, எப்போ பரிசு வாங்கலாங்கிறதையும் வரும். அதே மாதிரி பிப்ரவரி மாதம் தொடங்கின உடனே ஸ்க்ரோலிங் வரும். அந்த தொலைபேசியில் உங்கள் பேர் பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களாம் பதிஞ்சு வச்சுங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பாருங்கள், 3 வயசு குழந்தை பரிசுக்குரிய தேர்ந்தெடுத்து அதிர்ஷ்டசாலி வந்துருச்சு. கண்டிப்பாக பரிசுகள் உங்களுக்கு உண்டு என்று சொல்லி இந்த அற்புதமான பரிசு குழுக்கள் நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்ட குரு மினரல் வாட்டர், இல்லம் தேடி அற்புதமாக சப்ளை செய்யும் மினரல் வாட்டர்லேயே மிகச்சிறந்த pure mineral water Guru mineral water, அவர் நம்மோடு வந்து திரு குரு அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கிறார். அவருக்கு நன்றி, எங்களுடைய நேயர்களுக்கு நன்றி. பரிசு கிடைக்காதவங்களுக்கும் கண்டிப்பாக பிப்ரவரி மாத அதிர்ஷ்டசாலிகளுக்கு பரிசு உண்டு என்று சொல்லி மீண்டும் நிலையம் திரும்புகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு அற்புதமாக என்னோடு ஒத்துழைத்த அனைவருக்குமே மீண்டும் மீண்டும் நன்றி. Thank you. நன்றி சார்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது SUPER TV. இது நம்ம ஊர் டிவி.